ஆமாம் பிரதர், நல்லா தான் இருக்குது, ஆனால் பிரச்சனை சரியே ஆகலையா பிரதர் அப்படின்றீங்களா? எப்படி கர்த்தரை நம்ப? ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறேனே, நானும் இவ்வளோ நாள் நம்பி தான் பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே. யாருக்காவது அப்படி என்ன இருக்குதா? நானும் இவ்வளோ நாள் நம்பிட்டு தான் இருக்கிறேன், வியாதி சரியாக மாட்டேங்குது. இவ்வளோ நாள் நம்பிட்டு தான் இருக்கிறேன், பிரச்சனை சால்வ் ஆக மாட்டேங்குது. இவ்வளோ நாள் நம்பிட்டு தான் இருக்கிறேன், பண பிரச்சனை பண நெருக்கடி சரியாக மாட்டேங்குது. இவ்வளோ நாள் நம்பிட்டே தான் இருக்கிறேன், கடன் சரியாக மாட்டேங்குது. இவ்வளோ நாள் நம்பிட்டே தான் இருக்கிறேன், கர்த்தரை தான் நம்புகிறேன், குடும்பத்தில் இன்னும் பிரச்சனை சரியாக மாட்டேங்குது, அப்படியே இருக்க. ஆமாம், எது வரைக்கும் நான் நம்பணும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், உங்களுக்கு தான் அழகான டிப்ஸு. சொல்லுங்கள். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன். எது வரைக்கும் நம்பணுமா? முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். கையை தட்டி நல்ல வார்த்தைக்காக, ரொம்ப முக்கியமான வார்த்தை இது. வாழ்க்கையில் எனக்கும் சில நேரம் இந்த கேள்வி வரும், எனக்கே இப்போ தான் ஆன்சர் கிடச்சிருக்கு. எது வரைக்கும் கர்த்தரை நம்பணும்? முடிவு பரியந்தமும் கர்த்தரை மட்டுமே நம்ப வேண்டும்.
முடிவு பரியந்தம்.
அவரை நம்புங்க, அவர் உங்களை வெக்கப்பட விட மாட்டார்.
ஆமென்.
மனுஷனை கூட கடைசி வரைக்கும் நீங்கள் நம்பி கடைசி நிமிஷத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் மிஸ் ஆயிரும். ஆனால் கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா மிஸ்ஸே ஆகாது. எந்த விஷயத்தில் நீங்கள் கர்த்தரை முழு மனதாய் இறுதி வரை முடிவு வரை நம்புகிறீர்களோ அந்த விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் ஜெயத்தை பெறுவீர்கள். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி ஆமேன் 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 ஆமேன். சத்தமா உற்சாகமா உற்சாகமா ஆமேன் ஆமேன். தேவ ஆவில நிரப்பப்பட்டு ஹல்லேலூயா. எந்த விஷயத்துல நீங்க கர்த்தரை நம்பி காத்திருக்கிறீங்களோ, கர்த்தருக்காக காத்திருக்கிறீங்களோ, அந்த எல்லா விஷயத்தையும் கடைசி வரைக்கும் நம்புங்க. முடிவு பரியந்தம் அவைகள் நடக்கிற வரைக்கும், அந்த நன்மைகள் நடக்கிற வரைக்கும் நம்புங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அதை வாய்க்க பண்ணுவார். ஆமேன்.